வணக்கம், welcome to S K channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம பார்க்க போகிறது கெண்டை மீனில் குட்டி மீன் பிரட்டல். இது வந்து குளத்து மீனுங்க. நம்ம எப்போவும் கடல் மீன் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி குளத்து மீன் சாப்பிடும்போது இது வந்து ஒரிஜினல் டேஸ்ட்லேயே நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து பெரும்பாலும் மழைக்காலங்களில் தான் கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது தலைப்பகுதியை வந்து கிள்ளிட்டு நம்ம அப்படியே அந்த அமுக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்க குடல் பகுதி வெளியில் வந்துடும். ஒரு ஸ்பூன் உப்புக்கிட்ட போட்டு நல்லா அப்படியே கிளறோம் அப்படின்னா அதில் உள்ள அந்த செதில் பூராமே வெளியில் வந்துடும். அதுபோல் க்ளீன் ஒரு கிண்ணத்தில் ஒரு பத்து வரமிளகாய் கிட்ட சேர்த்துக்கோங்க. காம்பு ஒடிக்க வேண்டாம். காம்பு ஒடிச்சோம்னு சொன்னால் விதை பூரா வெளியில் வந்துடும். அதனால் காம்பு ஒடிக்காமல் போட்டுக்கலாம். ஒரு கிண்ணம் வெந்நீர் வச்சு அந்த வரமிளகாயில் ஊற்றி வரமிளகாயை வெந்நீரில் ஊற வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தண்ணியை இருத்துட்டு அந்த காம்பெல்லாம் ஒடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தேங்காய் மூடியை எடுத்து திருகிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து இந்த மசாலாவில் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா நிறையவே கொடுக்கும். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் தான் இருக்கும் பேஸ்ட்டு. இப்போ நம்ம அடுப்பில் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெய் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வெடிக்க விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு ஒரு இருபது பல் எடுத்து உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு மூணு பச்சை மிளகாய் கிட்ட கீரி போட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நம்ம என்ன தான் மசாலா பொடி சேர்த்தாலும் பச்சை மிளகா சேர்க்கும்போது அந்த பிரட்டல் வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு பொடி எல்லாம் சேர்த்து வெங்காயத்தோட வதக்கி விடுங்க. நம்ம வந்து மசாலா சாந்தில் வெறும் மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த குழம்பு பொடியை கூட சேர்த்துக்கணும். இல்லைன்னு சொல்லிட்டா ரொம்ப காந்தலாக இருக்கும். அதுக்காக குழம்பு பொடி சேர்த்துக்குவோம். இப்போ அரைச்ச மசாலாவையும் அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் பத்தலைனா கூட இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம்.
நல்லா பரட்டி விட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து வேக விட்டுருங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் இந்த மசாலாவில் சேர்த்துக்கோங்க. நமக்கு குழம்பு அதிகம் வேணும்னா இன்னும் நிறைய தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நம்ம செய்ய போகிறது வந்து பெரட்டல் தான். அப்போ கொஞ்சமாக கெட்டியாக தான் வச்சுக்கணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்குங்க. அந்த தண்ணி பூரா வற்றிட்டு இந்த மாதிரி கெட்டியாக வந்துடுச்சு. மசாலா பொடியோட பச்சை வாசனையும் போகிறதுக்கு நல்லா வற்ற விட்டுருங்க. இந்த பாருங்கள், மீன் அலசியாச்சு. தலையை கிள்ளிட்டு உள்ளே இருக்க குடல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அலசினோம் அப்படின்னா வந்துடும். இப்போ எல்லா மீனையும் நல்லா தண்ணியை வடிய விட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த பெரட்டல் வந்து கெட்டியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம மீன் போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து புளியை வந்து கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இது போல் மெல்லமாக திருப்பி விடுங்க. இல்லைன்னா அது வந்து மீன் பூரா உடஞ்சிரும். ரெண்டு கொதி கொதிச்சா போதும், அதிகமெலாம் கொதிக்க விட்டுறக்கூடாது. அதிகமாக கொதிச்சிச்சின்னா மீன் அப்படியே கலண்டுரும். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வாசனையாக குட்டி மீன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் குளத்து மீன் வாங்கி செய்யும்போது நம்ம மீனுடைய அசல் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். நம்ம பாருங்கள், கெட்டியாக தான் வச்சோம். ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருச்சுன்னு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே வத்திரும், பிரட்டல் டைப்புக்கு வந்துடும். நீங்கள் மெதுவாகவே அந்த கரண்டியை வச்சு அப்படியே கிண்டி விடுங்க. கீழே இருக்க மேல் மீன் வந்து மேலே வர மாதிரி மெதுவாகவே கிளறி விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்படி கொதிச்சதுன்னா மீன் உடஞ்சிரும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மீன் பிரட்டல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.